வணக்கம். இது விஐபி கார்டனுடைய Anjugramam பிளாட்டு. நம்ம James town Anjugramam அந்த மெயின் ரோட்லேருந்து உள்ளே போயிட்டுருக்கோம். நான் விஐபி கார்டன் வந்துட்டோம். ஒரு 300 மீட்டர் தான் உள்ள. நல்ல இடம் பாருங்கள். சுற்றி வீடு, DTCP approval plot. எல்லாம் 24 அடிக்கு மேலே பாதை, 30 33 அந்த மாதிரி இருக்கும் பாதையினுடைய அளவு. 3 சென்ட்டுக்கு மேலே இருக்குது பிளாட்டுகள். நல்ல இடம். சென்ட்டுக்கு விலை 8 ரூபா. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த விஐபி கார்டன் நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? எல்லா இடமுமே இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம் ஃபுல்லாக இருக்குது. நிறைய இடத்துல பிளாட் போட்டிருக்காங்க. எல்லா இடமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போகும். இதுவும் போட்ட உடனே பாதி பிளாட்டுகிட்ட புக் ஆகிடுச்சு. நல்ல இடம், வந்து பாருங்கள். இங்கே அப்ரூவல் லேஅவுட்டு வேறு இருந்த மாதிரி தெரியல, இருந்தாலும் ரொம்ப குறவாக தான் இருக்கும். இதுதான் பெரிய லேஅவுட்டு. பக்கத்தில் ஸ்கூல் இருக்கா, நான் இருக்கிற ஸ்கூலு. ஆமாம், எல்லாம் நம்ம தொட்டு ஸ்கூல் இருக்குது. அவ்வளவுமே வீடு தான். மெயின் ரோடு, நல்ல இடம். மினிமம் பிளாட்டு 3 சென்ட்டுக்கு மேலே இருந்தே உங்களுக்கு இருக்குது. பாருங்கள், வந்து உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய மொபைல் நம்பர் 9488759496. மேலும் உங்களுக்கு ஏதாவது விவரங்கள் தெரியணும்னு சொன்னால் vipgarden.in பாருங்கள். யூடியூப் சேனல்லையும் பாருங்கள். சிவம் ப்ராப்பர்ட்டிஸுங்க யூடியூப் சேனல் பாருங்கள். யூடியூப்பில் போய் பைரவா ரியல் எஸ்டேட்னு போட்டிங்கன்னா யூடியூப் சேனல் வரும். அதில் நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது இடங்கள் வேணுனாலும் கேளுங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னா கூப்பிடுங்க. எங்கள் ஆட்கள் அங்கே எப்போவுமே இருப்பாங்க. நல்ல அழகான இடம். மெயின் ரோட்டிலேருந்து, அதாவது Anjugramam அந்த மெயின் ரோடு இருக்குது இல்லையா, James town to Anjugramam main ரோட்டிலேருந்து ஒரு 300 மீட்டர் தான் உள்ளே போகணும். பெரிய லேஅவுட்டு, என்ன எக்ஸ்ட்ரா ஆகும் லேஅவுட்டு. என்னோடய மொபைல் நம்பர் 9488759496. பிடிச்சிருந்ததில் கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிக் கொண்டு காமிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். நீங்கள் எந்த பேங்க்குக்கு வேணாலும் லோன் போட்டுக்கலாம். அப்படிப்பட்ட நல்ல அழகான இடம். வீடு கட்டி விற்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறந்த இடம். நிறைய பேர் வீடு கட்டி விற்கிறவங்க தான் வாங்கி அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. நன்றி.